ஹாய் வணக்கம். நான் எங்களோட பிரதர் இன்லா வீட்டுக்கு வந்து வீடு புண்ணியர்ச்சனை வந்திருக்கிறோம். அவங்களோட வீட்டோட ஓவர் வியூ தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறேன். கீழே ஒரு மாடி, மேலே ஒரு மாடி, 2 ஃப்ளோர் வந்துட்டு. இந்த வீடு கட்டுற செலவு வந்து ஒரு 50 லட்ச ரூபா ஆயிருக்கு அப்படின்ட்டு இருக்கிறாங்க. வாங்க உள்ளார போய் பார்க்கலாம். ஹாய் ஹாய் ஹாய். இல்லை இங்கே பக்கத்துலேயே ஒரு பசுமாடு வந்து பக்கத்துலேயே வந்து ரெடியாக இருக்கிறாங்க பாருங்க. ஹாய் நீ
இவங்கதான் வீடு கட்டினவர் சொல்லியிருக்கேன்.
வீடு கட்டினவரா? இவர் தானா? ஓகே ஓகே, இவர் தான் வீடு கட்டினவருங்களா? சூப்பராக இருக்கு பாருங்க.
எனக்கும் பாருங்க, அவங்க
எல்லாம் வாஸ்து பிரகாரம் கட்டி கொடுத்துருக்காரு.
டைம் இல்லாதனால ஷாப்பிங் எல்லாம் வந்துட்டு எவ்வளோ ஏதாவது நல்லா இருந்துச்சுன்னா.
இன்னைக்கு தான் புண்ணியர்ச்சை முடிஞ்சிருக்கு.
ஜக்கு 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 இருக்குதா?
இது பூஜை ரூம் வந்து.
ஜக்கு அக்காவே கேட்டு.
இது ஒரு ரூம் வந்துட்டு தூங்கிட்டு இருக்கிறாங்க. நைட்டு ஃபுல்லாக வந்து கோமா வளர்த்ததுனால தூக்கம் இல்லை, அதனால தூங்கிட்டு இருக்கிறாங்க.
நல்லா வீடு வென்டிலேஷன் நல்லா வெளியே.
ஆ நல்லா வந்து காத்தோட்டம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்கு பாருங்க. ஒரு அட்டாச்சு பாத்ரூமு, எல்லா ரூம்லேயுமே ஒரு அட்டாச்சு பாத்ரூம்ஸு, வெஸ்டர்ன் டாய்லெட்ஸு எல்லாமே வந்து செட் பண்ணி அழகாக கட்டி கொடுத்துருக்காரு. எல்லா பக்கமும் வந்து நல்லா ஒரு காத்தோட்டமாக இருக்குது வீடு வந்துட்டு. எல்லாம் செல்ஃபி வச்சு அழகாக இருக்குது பார்க்குறம்போது. ஒவ்வொரு ரூமும் வந்துட்டு ரெண்டு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூமில் ரெண்டு அட்டாச் பாத்ரூம்ஸு, அப்புறம் வந்து சாமி ரூம் ஒன்று, அப்புறம் வந்து கிச்சன்ஸ் வந்து சிம்பிளாக நீட்டாக அழகாக இருக்குங்க. இதே மாதிரி தான் மழை மாடியும் வந்துட்டு. வாங்க பார்க்கலாம்.
கீழே பார்த்தா மேல பார்த்த மாதிரி.
கீழே பார்த்தா மேலே பார்த்த மாதிரி. Okay done. அப்படியே வாங்க போகலாம் பார்க்கலாம்.
சேம் டிசைன் அப்படியே தான். இந்த மாதிரி கட்டும்போது நல்ல ஒரு காத்தோட்டத்தோட இருக்குது. எல்லாம் சாப்பாட்டுக்கு உக்காந்தாச்சு. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.
கேட்கணும் கரண்டி.
ஏ, என்னென்ன ஸ்பெஷல்ப்பா சாப்பாட்டில்?
இது எல்லாமே ஸ்பெஷல்.
எல்லாமே ஸ்பெஷல் தானா? ஓகே. ஹாய். இதே தான் சேம் அதே மாதிரி மாடல்ஸ் தான் கட்டியிருக்கிறாங்க. இதுதான் மேலே ஒரு மேமாடியில் வந்து இதே மாதிரி தான் சேம் கலர்ஸ் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. அப்படியே வாட்டர் பேஸ் கலர்ஸ்லேயே கொடுத்துருக்குறாங்க, அழகாக இருக்குது. அப்படியே மொட்டை மாடிக்கு போகலாம் வாங்க. மொத்தம் கோயம்புத்தூர் வந்து அழகாக இருக்குது. பக்கத்தில் வந்து சூப்பராக இருக்குது பார்க்கும்போது. சுற்றி வந்து மலை பிரதேசம் மாதிரி ஒரு கோயம்புத்தூரில் வந்து சுற்றி அழகாக இருக்குது. மொட்டை மாடி பார்க்கும்போது சாயந்தரம் அந்த வந்து பார்க்கும்போது அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. என்ன? ஐயா, எங்க தூங்குற பாப்பா? இடிச்சுக்கிறாரு இந்த பக்கம் வா. நைட்டு ஃபுல்லாக தூங்கலையா? வா. இங்க பாரு, எல்லாம் செல்போன்லேயே கான்டாக்ட் ரொம்ப இதாக இருக்கு.
ஐயோ ஏண்டா? ஐயோ அள்ளாதடா குழந்தைய. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு தங்கம். வீடியோ எடுக்கிறாங்க பாருங்க.
ஆஹா, அவன் செல்போனில் இருக்கிறான்.